நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுக்கு 4 முறை கொடியேற்றம் நடைபெறும். இதில் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் காலமான ஆடி மாதத்தை வரவேற்கும் விதமாக தட்சிணாயன புண்ணிய கால கொடியேற்று விழா நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் தொடர்ந்து 10 நாட்கள் இந்த பிரம்மோற்சவ விழா நடைபெறும். அதன்படி கடந்த 7ஆம் தேதியன்று அதிகாலை கோவிலில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் காலை மற்றும் இரவு விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். நிறைவு நாளான இன்று திருவண்ணாமலை நகரில் உள்ள ஐயங்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அண்ணாமலையார் கோவிலிலிருந்து சந்திரசேகர் வீதி உலா வந்து ஐயங்குளத்தில் எழுந்தருளினார். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனைகள் நடைபெற்றது. மேலும் சூலத்தினை ஐயங்குளத்தில் 3 முறை மூழ்கி சூலத்திற்கு பால், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. தீர்த்தவாரி நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.